திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் நூற்று முப்பத்து ஐந்து, யுத்த காண்டம், சூரபத்மன் வதைப்படலம் பகுதி ஐந்து. சூரபத்மன் எடுத்த சக்கரவாக பக்ஷியின் வடிவம் முருகப்பெருமானின் திருவாளினால் இரண்டு கூறாக வெட்டுப்பட்டு விழவே அந்த உருவம் அழிந்தது. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக சூரபத்மன் அண்ட முகட்டினை தொடும்படி வளர்ந்து எங்கும் மண்ணாக வடிவு கண்டு நின்றான். அது கண்டு தேவர்கள் அச்சமுற்று துயரடைந்தனர். ஆறுமுகப் பெருமான் இதைக் கண்டு சீறி, நன்றாக இருக்கின்றது இந்த சூரன் புரிகின்ற மாயம் என்று கூறி தமது அழகிய திருக்கரம் ஒன்றில் விளங்கிய வில்லை வளைத்து கொண்டு ஏழு அம்புகளை அந்த வில்லில் பூட்டி அந்த அம்புகளுக்கு சொல்லி அருளுகின்றார். இந்த சூரபத்மன் மண் வடிவம் கொண்டு என் முன் நிற்கின்றான். நீங்கள் ஏழு பேரும் ஏழு கடல்களாக உருவம் கொண்டு விரைவுடன் சென்று அந்த மண் வடிவை அழித்திடுங்கள் என்று அந்த ஏழு அம்புகளை விடுத்தார் ஆறுமுகப் பெருமான். அந்த அம்புகள் உலகமெல்லாம் சென்று சுற்றி கொண்டு உலகங்களை உண்டிடும் கடல்கள் போன்று வடிவம் கொண்டு அலைகளை வீசி சூரனுடைய மண் உருவத்தை சூழ்ந்து வளைந்து கொண்டன. சூரபத்மனது அந்த மண் உருவத்தை வளைத்து சுற்றி அழித்து அதன்பின் இந்த ஏழு அம்புகளும் கடல் உருவத்தை விட்டுவிட்டு அம்புகளாகி எம்பெருமானிடம் மீண்டும் வந்து கொண்டன. சூரபத்மன் அந்த மண் வடிவத்தை விட்டுவிட்டு தற்பொழுது கடல் வடிவத்தை எடுத்துக்கொண்டு நிற்கின்றான். முருகப்பெருமான் ஏழு அம்புகளை விடுத்து ஊழித்தீயின் வடிவத்துடன் சென்று அந்த கடலை வற்றச் செய்து வாருங்கள் என்று அனுப்புகின்றார். அந்த அம்புகளும் ஊழித்தீயின் வடிவம் கொண்டு கடல் வடிவம் கொண்டு சூரபத்மன் நிற்கின்றானே அவனைச் சுற்றி நின்று அந்த கடல் வடிவ நீர் முழுவதையும் உறிஞ்சி உண்டன அந்த அம்புகள். மீண்டும் முருகப்பெருமானிடம் சென்று கொண்டன. இப்பொழுது சூரபத்மன் நெருப்பு வடிவம் கொண்டு நிற்கின்றான். அதனை கண்ட முருகப்பெருமான் ஆயிரம் அம்புகளை விடுத்து நீங்கள் சண்ட மாருதம் என்ற காற்றின் உருவம் கொண்டு நெருப்பு வடிவத்தை அழித்து வாருங்கள் என்று விடுக்கின்றார் ஆறுமுகப்பெருமான். அந்த அம்புகளும் காற்றின் வடிவம் கொண்டு கருமையாய் புகை போன்று நின்ற சூரபத்மனது நெருப்பின் வடிவம் எல்லாவற்றையும் அழிவு செய்தன. முருகப்பெருமானிடம் மீண்டும் வந்து சேர்ந்தன. தற்பொழுது சூரபத்மன் காற்றின் வடிவம் கொண்டு எங்கெங்கும் சூழ்கின்றான். அதை புன்சிரிப்போடு நோக்கி அருளுகின்ற முருகப்பெருமான் ஆயிரம் நூறு அம்புகளை விடுத்து பாம்புகளின் வடிவம் கொண்டு சூரபத்மனின் மாய வடிவமான காற்றின் வலிமையை கெடுத்து வாருங்கள் என்று அனுப்புகின்றார். பல தலைகளை உடைய பாம்புகளின் வடிவம் கொண்டு சூரபத்மன் மேல் அந்த அம்புகள் சென்றன. சூரபத்மனது காற்றின் வடிவம் அழிந்து போகும்படி செய்த அம்புகள் மறுபடியும் சண்முகப் பெருமானின் பக்கத்திலே வந்து சேர்ந்தன.
இவ்வாறு சூரபத்மன் நான்கு நாட்கள் பலவேறு விதமான பெரும் மாயை கொண்டு மாறி மாறி போர் செய்கின்றான். பல மாய வடிவங்களை எடுத்து முருகப்பெருமான் முன் நின்று நான்கு நாட்கள் கடும் போர் செய்கின்றான். பல மாய வடிவங்களை கொண்டு வரும் சூரபத்மன் திருமால் வடிவம் கொண்டு வருவான், பிரம்மன் வடிவம் கொண்டு வருவான், ருத்ரன் போல் கொண்டு வருவான். தேவர்களாகி அசுரர்களாகி ராட்சத கணங்களாகி ஒரு புறம் வருவான், இந்திரன் போல இன்னொரு புறம் வருவான், பூதங்கள் போன்று வருவான், யமன் போன்று இன்னொரு புறம் வருவான், பேய் போன்று வருவான், புகைப்படலம் கொண்ட தீ போன்று வருவான், காற்றின் தன்மை கொண்டு சுழன்று வருவான், கடல் போன்று பரந்தவாறு ஒரு புறம் வருவான், ஒரு புறம் நஞ்சு போல வருவான், ஒரு புறம் பாம்பு போன்று வருவான், ஒரு புறம் மேகம் போன்று வருவான், ஒரு புறம் இருள் போன்று வருவான், ஒரு புறம் இடி போன்று முழங்கி வருவான், ஒரு புறம் மலை போன்று வருவான், ஒரு புறம் தனது உண்மை வடிவம் கொண்டு வருவான், ஒரு புறம் சூரியனை போன்று வருவான். திடீரென்று பல ஆயுதங்கள் வடிவாகி எம்பிரானின் பக்கம் ஒரு புறம் வருவான், திக்கஜங்கள் போன்று வருவான், கோபத்தால் சிரித்திடும் நரசிங்கம் போன்று ஒரு புறம் வருவான், சக்கரவாகம் என்ற தனி பறவை போன்று ஒரு புறம் வருவான், யானை முகமுடைய தம்பி தாரகாசுரனை போன்று ஒரு புறம் வருவான், சிங்கமுகாசுரன் போன்று வருவான், வடவாமுகாக்னி போன்று வருவான், அக்னிமுகாசுரன் போன்று வருவான், பானுகோபன் போன்று வருவான், தன் பிள்ளைகள் மூவாயிரம் பேர் போன்றும் வருவான், அதிசூரன் அசுரேந்திரன் போன்று ஒரு புறம் வருவான், தர்மகோபன் போன்று ஒரு புறம் வருவான், அரசர்களெல்லாம் ஒன்று கூடினால் போல் ஒரு புறம் வருவான். இப்படி பல வடிவம் கொண்டு எம்பெருமானின் எந்த பக்கத்திலும் சூழ்ந்து நின்று அங்கும் இங்கும் எங்கும் தனது வடிவு கொண்டு தோன்றி நிற்கின்றான். அதை கண்டுகொண்ட தேவர்கள் சித்தம் தளர்வுற்று பயந்து ஓடுகின்றனர். இங்கே சூரபத்மன் கொண்ட இந்த மாய வடிவங்களின் கொடுமையை நோக்கி ஆயிரம் கோடி அம்புகளை தனது செங்கையால் எடுத்து வளைத்த திருவுடைய நெடிய வில்லில் பூட்டி இங்குள்ள தேவர்களின் அந்த சிறை நீக்கிட திரு அவதாரம் செய்து, ஆனால் தனது விளையாட்டாக திரு விளையாட்டாக இவற்றையெல்லாம் நடத்துகின்ற சண்முகப் பெருமான் ஆயிரம் கோடி அம்புகளை தொடுத்து அவைகளை நோக்கிச் சொல்கின்றார். பகைமையை அழித்திடும் அம்புகளாகும் தேவர்களே, நீங்கள் சென்று சூரபத்மன் கொண்ட இந்த மாய வடிவங்கள் எல்லாவற்றையும் அழித்து நீக்கி பின்னர் எம்பால் வருக என்று அந்த அம்புகளையெல்லாம் எம்பிரான் விடுத்து அருளினார். அந்த ஆயிரம் கோடி அம்புகளும் விரைவாகச் சென்று கோபத்தால் மிகுந்து பகைவன் சூரபத்மன் கொண்ட ஒவ்வொரு மாய வடிவிற்கும் தாம் ஏழு வடிவமாகி எட்டாகிய திசையெங்கும் வானமும் பெரிய இந்த பூமியின் எல்லையெங்கும் பறந்து அவனுடைய மாய வடிவங்களை அழித்து உண்டு அதனால் தாம் வலிமையை பெற்றுக்கொண்டன அந்த அம்புகள்.
தான் எடுத்துக்கொண்ட மாய வடிவங்களெல்லாம் அழிவுற்று நிற்கவே அந்த வேளை சூரபத்மன் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாமல் வலிமையெல்லாம் இழந்து தனது உடலில் கொண்ட சினத்துடன் தனியனாக நின்றான். அவன் மாய திறத்தை அழித்து வலிபெற்ற அந்த அம்புகள் யாவும் வான் வழியே எழுந்து மீண்டும் சென்று எம்பிரானினுடைய ஆய் மற்றைய அம்புகளுடன் சேர்ந்து கொண்டு அம்புக்கூட்டில் புகுந்து கொண்டன. அந்த நேரம் சுடர்கொண்ட தனியாகும் வேலை தமது திருக்கரத்து ஏந்திய ஆறுமுக பெருமான் சூரனுடைய முகத்தை நோக்கி சொல்லி அருளுகின்றார். சூரபத்மனே, நீ கொடிய மேகத்தின் இடையாகத் தோன்றி மறைந்திடும் மின்னல் போன்று இந்த உலகில் எமது முன்னம் எல்லையற்ற வடிவங்களை கொண்டாய். எமது அம்பால் அவற்றையெல்லாம் அழித்தோம். ஆனால் அழிவில்லாத எமது பெரும் வடிவத்தை இப்பொழுது கொள்வோம். அதனை நீ நன்றாக கண்டிடுவாய் என்கின்றார். உனது மாய வடிவங்கள் இந்த உலகின் இயல்பை கொண்டது. ஆனால் அவை அழியும் தன்மையானது. ஆதலால் அவற்றை நாம் அழித்தோம். எமது வடிவமோ அழிவில்லாதது. அது ஆவதுமில்லை அழிவதுமில்லை, என்றும் உள்ளது. ஆனால் அதை யாராலும் காண முடியாது. உருவாயும் அருவாயும் இருப்பது எல்லாம் அதனிடத்து தோன்றி பின்னர் அதனிலே ஒடுங்குவன. அந்த மிகப்பெரிய விஸ்வரூபத்தை நாம் காட்டுகின்றோம், நீ கண்டு கொள் என்று அருளினார் சண்முகப் பெருமான். சூரன் கொண்ட மாய வடிவம் தந்திரச் செயல் எல்லாம் இழந்து சும்மா இருக்கின்ற நேரத்தில் அவன் மீது கொண்ட கருணையால் தன்னுடைய பெரிய விஸ்வரூபத்தை, பெரும் வடிவத்தை, ஜோதி உருவை காண்பிக்கின்றார். முருகப்பெருமானின் விஸ்வரூபம் அது ஞான கண்ணினால் மட்டுமே காணக்கூடியது. எனவே அந்த சூரபத்மனுக்கு சிறிது ஞான உணர்ச்சியை கொடுத்து அருளுகின்ற சண்முகப் பெருமான் தன் விஸ்வரூபத்தை காட்டி அருளுகின்றார். முருகப்பெருமான் கடல்கள், திக்குகள், உலகங்கள், புவனங்கள், அண்டங்கள், தேவர்கள், மற்றைய உயிர்கள் எல்லாம் ஆறுமுகமுடைய அருள் வள்ளலாகும் பெருமான் திருமேனியில்தான் அமைந்துள்ளன அன்றி வேறு இல்லை எனும்படி அங்கு ஒரு மிகவும் அற்புதமான திருப்பெரு வடிவத்தை கொண்டருளினார். எல்லாம் அவனிடத்தில்தான் தோன்றுவன என்பதை நாம் அறிந்தாலும் அவைகள் எமது பார்வைக்கு வேறாக இருப்பன. அவற்றை நாம் காண முடியாது. ஆனால் அதனை அறிய காண்பதற்கு தவம் செய்தல் வேண்டும் என்று பெரியோர்கள் கூறுவார்கள். இந்த வடிவை காண்பதற்கு, அம்முருகப்பெருமானின் மிகப்பெரிய விஸ்வரூபத்தை காண்பதற்கு ஆசைப்பட வேண்டும் என்ற எண்ணமும் கூட முருகப்பெருமான் தந்தால்தான் அது உண்டாகுமே அன்றி நம்மால் அதை ஆசைப்படவும் முடியாது அந்த உருவத்தை காண்பதற்கு.
ஊழின் வழியாகும் அற்புதமாகவும் அநேகமாகவும் சொற்பதம் கடந்த ஜோதியாகவும் ஓயாது எலும்பையும் ஊனையும் உருக்கவல்ல வடிவம் ஒன்றாய் அன்றும் இன்றும் என்றும் இருப்பது இது ஒன்றே. அந்த தோற்றமே சூரபத்மனுக்கு இங்கு முருகப்பெருமானால் காட்டப்பட இருக்கின்றது. அப்போது சிந்தனைக்கும் எட்ட முடியாத அந்த பெரும் திரு உருவை கண்ணால் காணும்படியும் பேறு பெற்றான் சூரபத்மன். அந்த அற்புத பகுதியை எம்பிரான் சண்முகப் பெருமானின் அந்த மிகப்பெரிய விஸ்வரூபத்தை அற்புதம் தோன்றும்படி இனி வரும் பாடல்களில் ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் விளக்கி அருள இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.